வணக்கம். எம்ஏஎஸ் ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அனுமானம் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இது என் தனிப்பட்ட வானிலை அனுமானம். அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட் இந்திய வானிலை ஆராய்ச்சி மையத்தை பார்த்துக்கோங்க. இன்றைய வானிலை நிகழ்வில் இலங்கைக்கு அருகே நிலநடுக்கோட்டுக்கு, அதாவது பூமத்திய ரேகையை ஒட்டி பயணித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் ஈரமிகு கிழக்கு திசை காற்று காரணமாக டெல்டா பகுதிகளில் நேற்று இரவு மிதமான மழையை பார்த்தோம். தென் தமிழகத்திலையும் மிதமான மழையை பார்த்தோம். அதே நிலை இன்றும் நீடிக்கும். எங்கெல்லாம் மழை இருக்க போகிறது, எங்கே மிதமான மழை, எங்கே கனமழைன்றதை அடுத்து வரக்கூடிய ஸ்லைடில் பார்ப்போம். மேலும் இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து சற்று வலுவிழக்கக்கூடும். ஆகையால் இந்த மழை நிகழ்வு இரண்டாம் தேதி மார்ச் வரையிலும் இருக்கும். மூன்றாம் தேதி முற்றிலுமாக இந்த மழை தமிழகத்தை விட்டு விலகும். அடுத்த சுற்று மழை பதினொன்று பன்னிரெண்டாம் தேதி மார்ச் அந்த காலகட்டத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த மழை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்கள் வானிலை நம்ம பார்க்கலாம். இந்த மீன்வைல் டைம் இந்த மழை நிகழ்வு இரண்டாம் தேதி முடிவடைந்த பிறகு மூன்றாம் தேதி முதல் வெப்பநிலை உயரக்கூடுவதற்கு வாய்ப்புகள், அதாவது பகல் நேர வெப்பநிலை சற்று தமிழகத்தில் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அடுத்து இன்றைய மழை வாய்ப்பு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பொறுத்தவரை டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் பரவலாக இன்று மிதமானது முதல் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. பாண்டிச்சேரி, கடலூர், காரைக்கால், நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் பரவலாக மிதமானது முதல் கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம், தேனி, திண் திண்டுக்கல், விருத விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தின் ஏனைய பகுதிகள், தென்காசி, குற்றாலம், மாஞ்சோலை ஆகிய பகுதிகளிலும் பரவலாக இன்று மிதமானது முதல் கனமழை சில பகுதிகளில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும். பரவலாக மிதமான மழை, கனமழை சில பகுதிகளில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் வெப்பநிலை வாட்டி வதைத்து கொண்டிருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டத்தின் மேற்கு பகுதிகளில் இன்று சில பகுதிகளில் மிதமானது அல்லது கனமழை பதிவாகிறதுக்காக வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. கோவை மாவட்டத்தில் மழை கேட்டிங்க, இன்று மேகமூட்டத்துடன் சில பகுதிகளில் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் சேலம், நாமக்கல், கரூர், பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, கரூர் ஆகிய பகுதிகளில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை அல்லது மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டத்தில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும் என்பதுதான் எதிர்பார்ப்பு. இந்த நிலை இரண்டு நாட்கள் நீடிக்கும். பின்பு மழை முற்றிலுமாக குறைந்துவிடும். இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மழையின் அமைப்பு. அதே நேரத்தில் கேரளாவில் பொறுத்தவரையிலும் தென் கேரளாவில் திருவனந்தபுரம், கொல்லம் மாவட்டத்தில் பரவலாக கனமழையும், பத்தனம்திட்டா, கோட்டயம், இடுக்கி, எர்ணாகுளம், திரிச்சூர், மலப்புரம் மாவட்டங்களில் இன்று லேசான மழையும் பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. கோடை காலத்தில் பதிவாகக்கூடிய ரெக்கார்டு வெப்பநிலை கேரளாவில் பல பகுதிகளில், குறிப்பாக கண்ணூர், பாலக்காடு மற்றும் கோட்டயம் மாவட்டங்களில் ரெக்கார்டு பிரேக் பதிவாகி வருது. அதே நிலை நீடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடும் அப்படின்னு தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய அமைப்பு. தமிழகத்தில் மூன்றாம் தேதிக்கு பிறகாக வெப்பநிலை பதிவாக இருக்கிறது அப்படிங்கிறதும் உங்கள் பதிவிற்கு. மீண்டும் அடுத்த காணொலியில் மேலும் பல விரிவான விளக்கங்களுடன் உங்களுடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Venkatesan M A S Rainman, Rainman Studio. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye, see you, have a nice day.